ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு சில பேரை நீங்கள் பார்த்துருந்துருக்கலாம். ஒரு சிலருக்கு ஒரு சில விஷயங்கள் தெரியல, தங்களுக்கு தெரியல அப்படிங்கிறத ஓப்பனாக ஒத்துக்கிறாங்க தெரிஞ்சுக்கிற ஆர்வத்தோடனா. அந்த தெரியாத ஒரு விஷயத்தை ஒத்துக்கிட்டது சொன்னது பெரிய பாவங்கிற மாதிரி அப்ரோச் பண்ணுவாங்க, ரொம்ப மட்டம் தட்டுவாங்க. இது கூடவா தெரியல, இவ்வளோ படிச்சிருக்கியே, அல்லது ரொம்ப கோவப்படுவாங்க, இது கூட தெரியாமல் எதுக்குடா இருக்க, எதுக்கு நீ இருக்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரியான ஒரு டோன்லலாம் பேசுவாங்க. இந்த மாதிரி ஆட்டிடியூடு, ரொம்ப மோசமான ஆட்டிடியூடு காட்டுறாங்க இல்லைங்களா, அவங்களெல்லாம் பார்த்தா எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக, ரொம்ப கோபமாக, ரொம்ப வெறுப்பாக இருக்கும். ஏன்னா நம்ம எந்த விஷயத்தையும் ஃபுல்லாக தெரிஞ்சுக்கிட்டு போகிறக்குள்ள நம்ம உயிர் போன பிறகு நம்மளை அள்ளி அந்த குழியில் போடுவாங்க இல்லைங்களா, அப்போ நம்ம எல்லா விஷயங்களும் தெரிஞ்சுக்கிட்டும் போக போகிறதில்ல. இடைப்பட்ட அந்த குறுகிய காலத்தில் நிறைய விஷயங்களை கற்றுக்குறோம். பலருக்கு நம்ம அந்த கற்றுக்கிட்ட விஷயங்களை எடுத்து சொல்கிறோம் இல்லைங்களா, டீச் பண்ணுறோம் இல்லைங்களா, ட்ரெயின் பண்ணுறோம். அதில் தான் நமக்கு சந்தோஷமே இருக்குது. நம்மள்ட்ட உள்ள ஒரு விஷயம் அடுத்தவங்களுக்கு போய் சேருது, அது பொருளாக இருந்தாலும் சரி, அறிவாக இருந்தாலும் சரி, அப்போ தாங்க அந்த விஷயத்துக்கு வேல்யூ. தெரியாமல் ஒரு விஷயம் தனக்கு தெரியலன்னு ஒரு விஷயத்தை ஒரு ஆள் சொல்கிறப்போ அவங்களுக்கு பரவாயில்ல, உனக்கு தெரியலன்னா இந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டா இன்னும் உனக்கு நல்ல இம்ப்ரூவ்மெண்ட்டு உன்னுடைய கேரியரில் இருக்கும், உன் நாலேஜில் இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும்னு சொல்லிட்டு ஒரு பாசிட்டிவ் நோட்டோட, ஒரு ஹெல்த்தியான ஒரு கண்ணோட்டத்தோட நம்ம பேசுகிற அணுகிற விதம் தான் நம்மளை வித்தியாசப்படுத்தி காமிக்குது. வின்ஸ்டன் சர்ச்சில் அழகாக ஒரு வார்த்தை சொன்னாருங்க. இங்கிலாந்து தத்துவவியலாளர், இங்கிலாந்து முன்னாள் பிரதமர் என்ன சொன்னார்? Success is not final, failure is not fatal, it is the courage to continue that counts. என்ன அர்த்தம்? வெற்றிகள் எல்லாம் நம்ம கூடவே வரப்போகிறதும் இல்லை கடைசி வரைக்கும், தோல்விகள் எல்லாமும் நம்ம கூடவே தங்கிட போகிறதும் இல்லை கடைசி வரைக்கும். இது என்ன நம்ம வாழ்க்கையில் எது நம்மளை வித்தியாசப்படுத்தி காமிக்குதுன்னா, கற்றுக்க முயற்சி பண்ணுற ப்ராசஸில் அல்லது நம்ம விரும்பினதை அடைய முயற்சி செய்கின்ற ப்ராசஸில் பல தடங்கள் வந்தாலும் திருப்பி எந்திரிச்சு நின்று நடக்க ஆரம்பிக்கிறோம். அந்த எஃபர்ட்ஸ், அந்த முயற்சி, அதுதான் நம்ம வாழ்க்கையை மிக வித்தியாசமான பாசிட்டிவான நோட்டோடு வித்தியாசப்படுத்தி காமிக்குது. தெரியலன்னா ஒன்றும் அடுத்தவங்க தெரியலன்னா ஒன்றும் கடிந்து கொள்ள வேண்டாம், அடுத்தவங்க தெரியலன்னா ஒன்றும் மட்டம் தட்ட வேணாம், ஏளனப்படுத்த வேண்டாம். நீங்கள் எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு நம்ம எல்லாருமே ஒரு நீங்கள் பார்க்குற ஒரு ஆளு கூட எல்லாத்தையும் தெரிஞ்சுட்டு பிறக்கிறது இல்லை, போக போகிறப்போ எல்லாத்தையும் தெரிஞ்சுட்டு போக போகிறது இல்லை. ஒரு ரெண்டு விஷயம் எக்ஸ்ட்ரா தெரிஞ்சிருச்சுன்னா அடுத்தவங்கள்ட்ட சொல்லிக் கொடுக்கறதுல ஆனந்தப்படுவோம். நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி பொருளும் அறிவும் அடுத்தவங்கள்ட்ட போனால் தான் அது இருக்கிறதுக்கான மீனிங், அர்த்தம். Thank you guys for வாட்சிங்.